Hare Rama Rama Hare Krishna Krishna Hare Rama Rama Hare Hare.
நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்ப பார்க்க போறது கண்ணன் சொன்ன கீதை.
Hare Rama Rama Hare Krishna Krishna Hare Rama Rama Hare Hare.
Siddhi Vinayaka மூர்த்திக்கு ஜெய். சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய். கோபிகா ஜீவன ஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. வாசுதேவ சுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். ராஜ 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 ராஜசேகரா ராஜ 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 ராஜசேகரா ரங்கராஜ தேவராஜ ராஜ சுந்தரா ரங்கராஜ தேவராஜ ராஜ சுந்தரா விஷ்ணு சித்த வகுலபூஷ கலிக கீர்த்திதா விஷ்ணு சித்த வகுலபூஷ கலிக கீர்த்திதா விஷ்ணு சித்த நந்தினீஷ விஸ்வவந்திதா விஷ்ணு சித்த நந்தினீஷ விஸ்வவந்திதா ராஜ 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 ராஜசேகரா ராஜ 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 ராஜசேகரா ரங்கராஜ தேவராஜ ராஜ சுந்தரா ரங்கராஜ தேவராஜ ராஜ சுந்தரா பாண்டிய சோழ சேய ராஜ வம்ச தெய்வதா பாண்டிய சோழ சேய வம்ச தெய்வதா பத்மநாப பத்மபாத பரம சாஸ்வதா பத்மநாப பத்மபாத பரம சாஸ்வதா ராஜ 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 ராஜசேகரா ரங்கராஜ தேவராஜ ராஜ சுந்தரா ரங்கராஜ தேவராஜ ராஜ சுந்தரா. பார்த்தாய பிரதிபோதிதாம் பகவதாம் நாராயணேன ஸ்வயம் வியாசேன கிரகிதாம் புராணமுனினா மத்தியே மகாபாரதம். மனிதன் மனிதனுக்கு சொன்னது திருக்குறள். மனிதன் பகவானுக்கு சொன்னது திருவாசகம். பகவான் மனிதனுக்கு சொன்னது கீதை. இத பகவானே சொன்னதுனால இதுக்கு Bagavathgeethai அப்படிங்கிற பேரு.
மகாபாரதத்தை அஞ்சாவது வேதம் அப்படின்னு சொல்லுவா. அந்த மகாபாரதத்துல பீஷ்ம பர்வத்துல யுத்த களத்துல அர்ஜுனன் தன்னை எதிர்த்து நிற்கிறவாள்லாம் தன் மாமா, தன்னோட பெரியப்பா, தன்னோட சித்தப்பா, தன்னோட அண்ணா, தன்னோட குரு இவாளை எடுத்து நான் எப்படி இந்த போர் பண்ண போறேன் அப்படின்னு குழம்பி இருக்கிறம்போது அப்ப சாக்ஷாத் கிருஷ்ண பகவான் அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணதுதான் Bagavathgeethai. அந்த பகவத்கீதையில 18 அத்தியாயங்கள் 750 ஸ்லோகங்கள் இருக்கு. இந்த பகவத்கீதைக்கு ஆதிசங்கரர், மத்வர், வல்லபாச்சாரியார், ராமானுஜர் இவாள்லாம் பாஷ்யம் எழுதியிருக்கா. நம்ம நாட்டு தலைவர்களான காந்திஜி, ராஜாஜி, பாலகங்காதர் திலக் இவாள்லாம் உரை எழுதியிருக்கா. பக்தி பண்ணி பிழைக்க சொன்னான், பலனை எண்ணாமல் உழைக்க சொன்னான் அப்படின்னு ரெண்டே ரெண்டு வரியில இந்த பகவத்கீதையோட சாரத்துக்கு கவிதை எழுதியிருக்கார் பாரதியார். கிருஷ்ண கிருஷ்ணா முகுந்தா ஜனார்தனா, கிருஷ்ண கோவிந்த நாராயணா ஹரே, கிருஷ்ண கிருஷ்ணா முகுந்தா ஜனார்தனா, கிருஷ்ண கோவிந்த நாராயணா ஹரே, சச்சிதானந்த கோவிந்த மாதவா, சச்சிதானந்த நாராயண ஹரே, அச்சுதானந்த கோவிந்த மாதவா, சச்சிதானந்த நாராயண ஹரே, கிருஷ்ண கிருஷ்ண முகுந்த ஜனார்தனா, கிருஷ்ண கோவிந்த நாராயண ஹரே. இந்த பகவத்கீதைய கேட்டாலும் ரொம்ப புண்ணியம், சொன்னாலும் ரொம்ப புண்ணியம். அதை கேட்டா எவ்வளோ புண்ணியம்னு பத்ம புராணத்துல அழகா ஒரு சின்ன கதை சொல்லியிருக்கா. என்ன கதைனா, ஒரு ஊர்ல சுஷர்மா அப்படிங்கிற பிராமணன் இருக்கான். அவன் பிராமண தர்மத்துல சொல்லியிருக்கிற எந்த நல்ல காரியமும் பண்ண மாட்டான், கெட்ட காரியமே பண்ணிட்டு இருப்பான். மாமிசம் சாப்பிட்டுண்டு மதுபானம் குடிச்சுன்னு தான் இருப்பான். தானம் பண்றது, ஜபம் பண்றது, அதிக சம்ஸ்காரம் பண்றது, எந்த நல்ல காரியமும் பண்ண மாட்டான். எப்ப பாரு மாமிசம் சாப்பிட்டுண்டு மதுபானம் குடிச்சுன்னு தான் இருப்பான். அவனுக்கு எப்ப தோன்றதோ அப்பதான் வேலைக்கு போவான். அந்த வேலையில வர காசை வச்சுட்டு திருப்பியும் மாமிசம் சாப்பிட்டுண்டு மதுபானம் குடிச்சுன்னு தான் இருப்பான். ஒரு சமயம் அவன் மாமிசம் சாப்பிட்டுண்டு மதுபானம் குடிச்சிட்டு காட்டு பக்கமா போகும்போது ஒரு பாம்பு அவனோட காலை கடிச்சுடுறது. கடிச்சோடனே அவன் செத்து போயிடுறான். செத்து போனோடனே அவனை கூட்டின்னு போக யமதூத்தாள்லாம் வரா. யமதூத்தாள்லாம் வந்து அவனை யமலோகத்துக்கு கூட்டிட்டு போறான். அவன் பண்ண பாபத்துக்கு தண்டனையெல்லாம் அனுபவிச்சு அடுத்த ஜென்மத்துல ஒரு எரும மாடா பிறக்கிறான். அந்த எரும மாடு ஒரு காலாத மனுஷன் விலை கொடுத்து வாங்கிட்டு போறான்.
வாங்கிட்டு போய் அதை தன்னோட வேலைக்கு வச்சுக்கிறான். அந்த எருமை மாடும் அவனுக்கு உதவி செஞ்சுட்டு வருது. அன்னைக்கு ஒரு நாள் ஒரே வெயிலா இருக்கு. அந்த காலாத மனுஷனுக்கு எங்கேயோ வெளில போகணுன்ட்டு அந்த எருமை மாட்டு கலப்பி அது மேலே ஏறி உட்காந்துட்டு அதை அடிக்கிறான். வேகமா போ வேகமா போனோம் அடிக்கிறான். அதுவும் வேகமா போறது. கொஞ்ச நேரம் கழிச்சு வெயில் வேகம் தாங்காம அது கீழே விழுந்துடுறது. கீழே விழுந்தோடனே அந்த காலாத மனுஷன் இந்த எருமை மாடு போக மாட்டேங்கிறதுன்னு அதை அடிச்சு திட்டி கோவப்பட்டுட்டு போயிடுறான். அந்த எருமை மாடு அவஸ்திப்படுறதை பார்த்து அங்க ஒரு பெரிய கூட்டமே கூடிடுறது. அந்த கூட்டத்துலேருந்து யாரோ ஒரு மனுஷன், குருநாதா, இந்த எருமை மாடு ரொம்ப கஷ்டப்படுறது, என் புண்ணியத்துலேருந்து இந்த எருமை மாட்டுக்கு கொஞ்சம் புண்ணியத்தை தரேன், இதை நீங்கள் கஷ்டப்படாம மேலோகத்துக்கு எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி சத்தமா வேண்டிக்கிறான். உடனே அங்க இருக்கிறவாள்லாம் என் புண்ணியத்திலேருந்து கொஞ்சம் தரேன், என் புண்ணியத்துலேருந்து கொஞ்சம் தரேன்னு கொடுக்குறா. அந்த கூட்டத்துல ஒரு தாசி இருக்கா. இந்த தாசி யோசிக்கிறா, இது வரைக்கும் நம்ம என்ன புண்ணியம் பண்ணோம், நம்ம எந்த புண்ணியமும் பண்ண மாதிரி தெரியலையே, எனக்கே தெரியாம நான் ஏதாவது புண்ணியம் பண்ணியிருந்தேன்னா அந்த புண்ணியத்தை இந்த எருமை மாட்டுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு அவளும் வேண்டிக்கிறா. எல்லாரும் கொடுத்த புண்ணியத்தினால கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த எருமை மாடு பகவான் அடைஞ்சுடுறது. திருப்பியும் யமதூதாலா வந்து அந்த எருமை மாடை யமலோகத்துக்கு கூட்டிட்டு போறா. யமதர்மராஜா சொல்ற, இந்த எருமை மாடு சாகரம் போது எல்லாரும் அவளோட புண்ணியத்தை கொடுத்தா, அதுல ஒரு தாசியோ அவளோட புண்ணியத்தை கொடுத்தா, அந்த தாசி கொடுத்த புண்ணியத்தினால இந்த எருமை மாடு அடுத்த ஜென்மத்துல ஒரு நன்னா பிராமணனா பிறக்க போறது. இந்த ஜென்ம வாசனத்தையோடயே இந்த எருமை மாடை பூலோகத்துக்கு அனுப்பி வைங்கோ அப்படின்னு சொல்லி சொல்றா. அவர் சொன்ன மாதிரியே அந்த எருமை மாடு அடுத்த ஜென்மத்துல ஒரு நல்ல பிராமணனா பிறக்கிறான். பிறந்து கொஞ்சம் கொஞ்சமா பெரியவராறான். இப்படி அவன் பெரியவரானோன்னும் அவனுக்கு 25 வயசு ஆடுறது. 25 வயசு ஆனோன்னும் பூர்வ ஜென்ம ஞாபகம் வருது. அப்ப அவனுக்கு ஞாபகம் வந்து, போன ஜென்மத்துல நான் இங்க ஒரு எரும மாடா அவஸ்தைப்பட்டிருந்தேன், அப்ப ஒரு தாசி ஒரு புண்ணியத்தை கொடுத்தா, அவ அந்த தாசி கொடுத்த புண்ணியத்தினால நான் இந்த ஜென்மத்தை நல்லா பிராமணனா பிறந்திருக்கேன். அந்த தாசியை கண்டுபிடிச்சு அந்த தாசி கிட்ட நீங்க அப்படி என்ன புண்ணியம் பண்ணேன், எனக்கு இந்த புண்ணியத்தை சொல்லுங்கோலே அப்படின்னு கேட்கணும் அப்படின்னு போய் கண்ணால பார்த்துட்டே போய் அந்த தாசியை கண்டுபிடிக்கிறார். கண்டுபிடிச்சோடனையும் நமஸ்காரம் அம்மா அப்படின்னு சொல்லி சொல்ற. அந்த தாசிக்கு ஒண்ணுமே புரியல, யாரப்பா நீ அப்படின்னு கேட்கிறா. அப்ப அந்த பிராமணர் சொல்ற, உங்களுக்கு என்ன தெரியாது, ஆனா எனக்கு உங்களுக்கு தெரியும். போன ஜென்மத்துல நான் அங்கே ஒரு எரும மாடா அவஸ்திப்பட்டிருந்தேன். அப்ப நீங்க கொஞ்சம் புண்ணியத்தை கொடுத்தேன், உங்களோட புண்ணியத்தினால இந்த ஜென்மத்துல நான் ஒரு நல்ல பிராமணனா பிறந்திருக்கேன். நீங்க அப்படி என்ன புண்ணியம் பண்ணேன், அந்த புண்ணியத்தை எனக்கு சொல்லுங்கோலே அப்படின்னு சொல்லி கேட்கிறார்.
உடனே அந்த தாசி சொல்றா, அப்பா நான் இது வரைக்கும் எந்த புண்ணியமும் பண்ணதில்லப்பா, நான் எனக்கு ஜபம் பண்ண தெரியாது, ஸ்லோகம் சொல்ல தெரியாது, எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனா என் வீட்டில் ஒரு பச்சை கிளி இருக்கு, இந்த கிளி தினம் ஒரு ஸ்லோகத்தை சொல்லும்பா, அதை நான் கேட்பேன், வேற எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றா. அந்த கிளியை பார்க்கலாமா அப்படின்னு அந்த பிராமணர் கேட்குறார். உடனே இந்த தாசியும் அந்த பிராமணரை கிளிக்கிட்ட கூட்டிகிட்டு போறா. அப்ப இந்த பிராமணர் கிளிக்கிட்ட கேட்கிறார், நீ என்ன ஸ்லோகம் சொல்ற, அந்த ஸ்லோகத்தை எனக்கு சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கிறார். உடனே அந்த கிளி பேசுறது, போன ஜென்மத்துல நான் ஒரு பெரிய வித்வானா இருந்தேன், ஆனா எனக்கு ஞான கர்வம் வந்துருத்து, அதனால நான் எல்லாரையும் மதிக்கவே இல்லை, அதனால நான் இந்த ஜென்மத்துல ஒரு கிளியா பிறந்தேன். கிளியா பிறந்து வானத்துல என்னோட அப்பா அம்மாவோட பறந்துட்டு போது வெயில் வேகம் தாங்காம நான் கீழே விழுந்துட்டேன். விழுந்தோனையும் அந்த பக்கமா வந்த முனிவர் என்ன அவரோட ஆசிரமத்துக்கு எடுத்துட்டு போய் கூண்டுல வச்சு வளர்த்துருந்தார். அவரோட ஆசிரமத்துல இருக்கிறவாள்லாம் எல்லா பகவத்கீதையோட அத்தியாயத்தையும் பாராயணம் பண்ணுவா. அதுல முதல் அத்தியாயத்தை தினமும் பாராயணம் பண்ணுவா. அந்த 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 பகவத்கீதையை கேட்டு கேட்டு எனக்கும் மனப்பாடமா எடுத்து ஒரு நாள் அவள்லாம் வெளில போயிருக்கிற போது ஒரு திருடன் வந்து என்னை பிடிச்சிட்டு போயிட்டான். அப்ப இந்த அம்மாதான் வந்து எனக்கு விலை கொடுத்து வாங்கின்னு வந்து வீட்டில் வளர்த்துன்னு இருக்கா. அங்க சொன்ன அந்த Bagavathgeethai எனக்கு இப்ப வரைக்கும் ஞாபகம் இருக்கு, அதை தான் நான் இங்க சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றது. உடனே இந்த பிராமணனுக்கு ஆச்சரியமா இருக்கு. ஒரு கிளி சொன்ன வார்த்தை, கிளி சொன்ன பகவத்கீதையினால அந்த தாசி கேட்டு தாசியோட புண்ணியத்தினால அந்த எருமமாடு மோட்சம் அடைஞ்சு அடுத்த ஜென்மத்துல ஒரு நல்ல பிராமணனா பிறந்திருக்குன்னா, இதை கேட்டதுக்கே இவ்வளோ புண்ணியம்னா, நம்ம தினமும் பாராயணம் பண்ணோன்னா ரொம்ப புண்ணியம் இருக்கும், சௌக்கியமா இருக்கலாம். அது எப்படி பாராயணம் பண்ணணும்னா, ஸ்ரீ பகவான் உவாச்ச ஊர்த்வ மூலமத சாகம் அஸ்வத்தம் பிராஹுரவ்யயம் சந்திராம்சி யஸ்ய பர்ணானி யஸ்யம் ஏத ச வேதவித் கிருஷ்ணா கேசவா ராதே கோபி மாதவா ஹரே கிருஷ்ணா கேசவா ராதே கோபி மாதவா ஹரே கிருஷ்ணா கேசவா ராதே கோபி மாதவா ஹரே கிருஷ்ணா கேசவ அம்புஜலோச்சரே கிருஷ்ணா கேசவ அம்புஜலோச்சன வாஞ்சித பலதா யதுவரதா வாஞ்சித பலதா வரதா கிருஷ்ணா கேசவா ராதே கோபி மாதவா. பகவான் தன்னோட வாழ்க்கையில எப்படி நடந்துட்டாரோ அதே தான் பகவத்கீதையில சொல்லியிருக்கார். அர்ஜுனன் நிமித்தமா நமக்கும் சொல்லியிருக்கார். பகவத்கீதையில 13வது அத்தியாயத்துல 7வது ஸ்லோகம், அமானித்வமதம்பித்வம் அஹிம்சா சாந்தி ராஜவம் ஆச்சாரியோபாசனம் சௌச்சம் ஸ்தைரியமாத்ம விநிகிரஹ. இதுல அமானித்வம் அப்படின்னா ஈகோ இல்லாம இருக்கிறது, அஹிம்சா அப்படின்னா நான் வைலன்ஸ், சாந்தி அப்படின்னா பொறுமையா இருக்கிறது, ஆர்ஜவம் அப்படின்னா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருக்கிறது, எதை எப்போ பண்ணுமோ அப்ப பண்ணிடுறது. அடுத்தது குரு பக்தி. பகவான் தாம் பகவானாவே அவதாரம் பண்ணியிருந்தாலும் குருகுல நியமப்படி குரு சேவை செஞ்சுட்டு குருவுக்கு உதவி பண்ணிருந்தா வாழ்ந்துன்னு வந்தாராம். ஈகோ இல்லாம நான் வைலன்ஸா, பொறுமையா, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா, குரு பக்தியோட இதெல்லாம் பகவான் தன்னோட வாழ்க்கையில சப்ளை பண்ணியிருக்கார் அப்படிங்கிறது தான் பகவத்கீதையில சொல்லியிருக்கார். இதே மாதிரி பகவத்கீதையில 3வது அத்தியாயத்துல ஒரு ஸ்லோகம், நமே பார்த்தாஸ்தி கர்த்தவ்யம் த்ரிஷு லோகேஷு கிஞ்சன நானவாப்திமவாப்தவ்யம் வர்த்தயேவ ச கர்மணி. இதுக்கு என்ன அர்த்தம்னா, பகவான் இந்த 3 லோகத்துல நான் அடைய வேண்டியதும் ஒன்றும் இல்லை, அதனால நான் பண்ண வேண்டியதும் ஒன்றும் இல்லை, ஆனா நான் பண்றேன், ஏன்னா அப்பதான் லோகத்துல இருக்கிறவாள்லாம் அதை ஃபாலோ பண்ணுவா, இல்லாட்டி பகவானே பகவானோட கடமையை செய்யலை, நம்ம ஏன் நம்ம கடமையை செய்யணும் அப்படின்னு உட்காந்துருவா. அப்படி நடக்கக்கூடாது அப்படின்ட்டு நான் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். விஷ்ணு சகஸ்ரநாமம், லலிதா சகஸ்ரநாமம் போன்ற பெரிய ஸ்லோகங்கள்லாம் சொன்னா புண்ணியம். ஆனா இந்த பகவத்கீதைய சொன்னாலும் புண்ணியம், கேட்டாலும் புண்ணியம். இந்த ரெண்டை விட அதை நம்மளோட வாழ்க்கையில ஃபாலோ பண்ணா ரொம்ப புண்ணியம். அதை எப்படி ஃபாலோ பண்ணும் அப்படின்னு ஒரு பெரிய மகான் ஒரு சின்ன பாட்டை அழகா பாடியிருக்க. எப்படி பாடியிருக்காருன்னா, கண்ணன் சொன்னதென்ன கீதையிலே, அதை கருத்தில் கொள்வாயுந்தன் வாழ்க்கையிலே. கண்ணன் சொன்னதென்ன கீதையிலே, அதை கருத்தில் கொள்வாயுந்தன் வாழ்க்கையிலே. அண்ணன் தம்பி சுற்றமெல்லாம், அண்ணன் தம்பி சுற்றமெல்லாம் உந்தன் அறிவில் குழப்பம் தரும் பாசம் என்றார், உந்தன் அறிவில் குழப்பம் தரும் பாசம் என்றார். கண்ணன் சொன்னதென்ன கீதையிலே, அதை கருத்தில் கொள்வாய் உந்தன் வாழ்க்கையிலே. கண்ணன் சொன்னதென்ன கீதையிலே, அதை கருத்தில் கொள்வாய் உந்தன் வாழ்க்கையிலே. அவன் பெயரை சொல்லி கடமையை செய், அதன் பலன்களை அவனுக்கே அர்ப்பணம் செய். அவன் பெயரை சொல்லி கடமையை செய், அதன் பலன்களை அவனுக்கே அர்ப்பணம் செய். எதை எவன் செய்தாலும் அவன் அறிவான், எதை எவன் செய்தாலும் அவன் அறிவான். அந்த எண்ணத்தின் தரம் கண்டு பலன் தருவான், அந்த எண்ணத்தின் தரம் கண்டு பலன் தருவான். கண்ணன் உன் கண்ணன் என் கண்ணன் நம் கண்ணன் சொன்னதென்ன கீதையிலே, அதை கருத்தில் கொள்வாயுந்தன் வாழ்க்கையிலே, அதை கருத்தில் கொள்வாயுந்தன் வாழ்க்கையிலே, அதை கருத்தில் கொள்வாயுந்தன் வாழ்க்கையிலே. இப்பேற்பட்ட பொக்கிஷமான பகவத்கீதையை கொடுத்த பகவான் குட்டி கிருஷ்ணனாய், பாலகிருஷ்ணனாய், யசோதா கிருஷ்ணனாய், பார்த்தனுக்கு சாரதியான பார்த்த சாரதியா நம்ம எப்பவும் அவரை போற்றி போற்றி புகழ்ந்திடுவோம். கண்ணனின் பதமலரை போற்றி போற்றி புகழ்ந்திடுவோம். கண்ணனின் பதமலையை தினம் போற்றி போற்றி கடைபிடிப்போம். கீதையின் கூறியதை தினம் போற்றி போற்றி கடைபிடிப்போம். கீதையில் கூறியதை. கோபிகா ஜீவனஸ்மரணம். கோவிந்தா கோவிந்தா.
Hare Rama Rama Hare Krishna Krishna Hare Rama Rama Hare Hare.